Reflect Aanmeegam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குரு சுக்கிர சேர்க்கை உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் நடக்கும்போது ஏற்படும் யோகங்கள் என்ன? பொதுவாகவே ரிஷபராசிக்கு அதிபதியே சுக்கிரன் தான். 11ஆம் அதிபதி குரு, ரெண்டு பேரும் ஒன்று சேர்றாங்க ரெண்டாம் இடத்துல. ரெண்டாம் இடம் தனம், வாக்கு, நேத்திரம், குடும்பம். இந்த இடத்துல ரெண்டு சுப கிரகங்கள் சேருது. சுப கிரக இணைவுகள் நிறைய பொருளாதார ரீதியாக நிறைய விஷயம் இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்துருது. அது என்ன ஒரே ஒரு சில விஷயங்கள் மட்டும் கவனிக்கணும், அது கண்டிப்பாக சொல்கிறேன். அது கொஞ்சம் ஏன்னா ஒருத்தர் தேவகுரு, ஒருத்தர் அசுரகுரு, அப்போ அந்த எஃபெக்ட் இருக்கும் இல்லையா? என்னதான் ரெண்டு பேரும் ஒரே வேலை செஞ்சாலும் அந்த விஷயம் இருக்கும். பொதுவாக குரு சுக்கிரன் பார்த்திங்கன்னா 16 வகை செல்வத்துக்கு அதிபதி இவங்க தாங்க. என்ன நம்ம வாழ்க்கையில் என்ஜாய் பண்ணுறதுக்கு, சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இவங்க தேவை. சாமியாருக்கு தான் கேது பகவான் இவங்களாம் தேவை. இப்போ வாழ்க்கையை வாழணும், சந்தோஷமாக இருக்கணும், குடும்பம், கல்யாணம், குழந்தைகள், அப்புறம் சொத்து சுகங்கள், வண்டி வாகனங்கள், ஆடு மாடுகள், நகை நட்டுக்கள், இது எல்லாத்துக்கும் இவங்க தேவை. புதுசாக பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்க்கலாம். முதல்ல பணம், செல்வம், பொருளாதாரம் அதிகரிக்கும் காலகட்டங்கள். பொதுவாக நகைகள் சேரும் காலகட்டங்க. அடகு வைத்த நகையை மீட்கிறது, புது நகைகள் வாங்குறது, ஆபரணம் வாங்கக்கூடிய அம்சங்கள் உண்டு. பேச்சுக்கள் அவ்வளோ இப்போ தான் பேச்சு தெளிவான பேச்சாக இருக்கும். இந்த சுக்கிரன் அவங்க ராசியை சுக்கிரன் அதிபதி, ஆல்ரெடி இவங்க கிரியேட்டிவிட்டி ஜாஸ்தியாக இருக்கும். குரு இருக்கிறனால ஆச்சாரமாகவும் பேசுவாங்க, சுக்கிரன் இருக்கிறனால ரொமான்டிக்காகவும் இருக்கும். இவங்க பேச்சே இரண்டு வகை இதாக இருக்கும். ஒரு ஜோதிடருக்கு நான் சொல்லும் போது சொன்னால், ஜோதிடர் ஜோதிடம் பேசும்போது ஒரு மாதிரி இருக்கும், குடும்பத்தில் பேசும்போது அவர் இயற்கையாக ஜாதகத்தில் அப்படி தான். அந்த கிரகம் ரெண்டு லக்னத்துக்கு ரெண்டில் அப்படி அமைச்சிருச்சு. ஜோதிடம் ரீதியாக பேச்சு வேறு, அது மாதிரி. அப்போ இந்த கிரகங்கள் பொருளாதார ரீதியாக செல்வ ரீதியாக உண்டு. பட் ஃபேமிலிக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அம்சம் உண்டு. ஸ்டேட்டஸை டெவலப் பண்ணி கொடுத்துரும். புது நபர்கள் அறிமுகத்தை கொடுக்க போகுது. அந்த புது நபர்கள் என்னென்னு தெளிவாக சொல்கிறேன் இந்த டாபிக் வரும்போது. இப்போ செல்வ செழிப்புக்கு உண்டான காலகட்டங்கள், பணம் சேர்க்கை முதல்ல கடன் அடைக்க வழியை பாருங்கள். இந்த நேரத்தில் ராசி பொதுவாக வீடு இடம் மைண்டில் வந்துட்டுருக்கு. ஃபஸ்ட்டு கடன் அடைக்கக்கூடிய வழிவகைகள் பாருங்கள். கிரெடிட் கார்டு பயன்படுத்தக்கூடாத ராசி இந்த ரிஷபராசி. நிறைய பேர் சொல்லி நிறைய வீடியோஸ் சொல்லியிருப்பேன். கடன் வாங்காமல் இந்த ராசிக்கு ஒரு யோகம் என்னென்னா, சின்ன சின்னதாக சேர்த்துனா ஜெயிச்சிடும். இந்த மாதம் மாதம் ஒரு 1000 2000 ஆர்டி மாதிரி போட்டுட்டு வர வர ஜெயிச்சிடும். ஃபிக்ஸட் டெபாசிட்டில் ஜெயிச்சிடும். ஆனால் கடன் வாங்கி ஒன்று பண்ணோன்னா மாட்டிக்கும். கடனில் மாட்டக்கூடிய ரிஷபம் அப்படின்னு சொல்லுவோம். அதனால் சிறுக சிறுக சேருங்க, உங்களை மிஞ்சி யாரும் இல்லை, பெரிய லெவலில் வந்துடுவீங்க. இந்த ராசிக்கு இப்போ குறிப்பாக திருமணம் இருக்கா இல்லையா சொல்லிடுங்க. இருக்குங்கிறாங்க எல்லாரும் குரு ரிஷபராசிக்கு நல்லா இருக்குங்கிறீங்க, சனி பயிற்சி சொன்னீங்க, என்ன தான் நடக்குது? இப்போ பாருங்கள், ராசி அதிபதியோட 11 லாபாதிபதி சேர்றார். ஃபஸ்ட்டு இவங்க ஏழாம் அதிபதி சில காலம் நீச்சமாக இருந்தார், கேதுவோட போய் மாட்டிக்கிட்டார். இப்போ தான் குழப்பமே ஏற்பட்டது. இந்த செவ்வாய் கேது இணைவில் என்னென்னா, ஏழாம் அதிபதி ஃபஸ்ட்டு திருமணம் சார் இருக்குது இல்லைன்னு தெரியவே இல்லை.
ஒரு ஜோசியர் இருக்குங்கிறாங்க, ஒரு ஜோசியர் இல்லைங்கிறாங்க. நாங்கள் பரிகாரம் பண்ணிட்டோங்கிறாங்க, ஆனால் பரிகாரம் பழிக்கலைங்கிறாங்க. எங்கள் வீட்டில் ஓகேங்கிறாங்க, பொண்ணு வீட்டில் முடிவு வரமாட்டேது. ஃபோட்டோ பார்த்து நின்றுச்சுங்க. இல்லை திருமண பேச்சுவார்த்தை வரைக்கும் போய் நின்றுது. எங்களுக்கு கல்யாணமே வேண்டாம், என்னதான் இருக்குது. இப்படி பல குழப்பங்கள் ரிஷபராசிக்கு. கணவன் மனைவி எப்படி சண்டை போட்டிருப்பாங்க, கணவன் மனைவி அந்யோன்யம் பார்ட்னர்ஷிப்பில் என்னென்ன பிரச்சனைகள் வந்திருக்கும். இப்போ தான் சார் நான் பார்ட்னர் விலகிட்டாங்கன்னு ஒருத்தங்க, கணவன் மனைவி சண்டைங்கிறது எப்போ பார்த்தாலும் கோபம் வருதுங்க. இதெல்லாம் அந்த கிரகத்தின் எஃபெக்ட் இப்போ தான் மாறி இருக்குது. இப்போ அப்படியே இந்த குரு சுக்கிரன் குடும்பஸ்தானத்தில் இருக்கிற நேரத்தில் நல்ல காலம் வருதா, குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். பிரிந்த சின்ன சின்ன மனக்கசப்பு ஏற்பட்ட கணவன் மனைவிகள் ஒன்று சேருவார்கள். புதுமண தம்பதிகளாக இருவரும் சேரக்கூடிய காலகட்டம். கணவன் மனைவிக்கு இருக்கிற பிரச்சனைகள் தேர்ற மாதிரி திருமண வயதுடைய ஆண் பெண்ணுக்கு திருமண காலகட்டம் வந்தாச்சு. மற்ற தசாபுக்தியும் பார்க்கணும், பட் கோச்சாரத்தில் இணைவுகள் வந்தாச்சு. குரு வேறு அதிசாரமாக வந்து இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு சில முதலே பார்த்து வச்சுருப்பீங்க, ஏதோ ஒரு காரணத்துக்காக வேணான்ருப்பீங்க, அதே ஜாதகம் முடியும். இப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த கல்யாணம் அந்த மைண்டு செட் வரும்போது தான் பார்த்தா பிடிக்கும். சரி ஓகே பார்ப்போம், ஏன் பேசிக்கிட்டே இருக்கோம், டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு திருமணத்துக்கு வந்துடும். திருமணம் பார்க்கும்போது ஒரு சில சூட்சமங்கள் இருக்குங்க. எப்பவுமே மண்டபத்தில் வைக்கிறதா கோயிலில் வைக்கிறதான்னு ஒரு சிலது இருக்குது. யார் ஊரில் வைக்கணும்? ஏழாம் அதிபதி நாலு தொடர்பு பெற்றால் திருமணம் உள்ளூரில் வைக்கணும். இதே 10க்கு மேலே 7க்கு மேலே 10ஆம் இடம் சம்மந்தப்பட்டுட்டா அந்த பார்ட்னர் ஊரில் வைக்கணும். அப்போ இந்த இதெல்லாம் சூட்சம் இருக்குது. ஏழாம் அதிபதி எந்த ஊரில் சம்மந்தப்படுது, இதெல்லாம் நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டியதெல்லாம் இருக்குது. எடுத்தவங்க ஒருத்தவங்க கிடையாது விஷயத்தில். நிறைய விஷயங்கள் பாருங்கள். திருமண பொருத்தம் கரெக்டாக பாருங்கள். இந்த காலகட்டத்தில் ரொம்ப திருக்கில் ரொம்ப டஃபஸ்ட்டு பார்ட், ஆனால் ரொம்ப ஈஸியாக பார்க்குறது திருமண பொருத்தம் தான். ரெண்டு ஜாதகம் பார்க்கணும், ரெண்டு பேத்துக்கு அந்யோன்யம் இருக்கா, எல்லாம் ஆறாம் பாவத்தை ஸ்ட்ராங் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆறாம் பாவம்னு திருமண பாவத்துக்கு விரைய பாவம். அப்போ எப்படி பார்க்கணும், கேர்ஃபுல்லாக பார்த்து பண்ணுங்கள். ரைட். குலதெய்வம் சம்மந்தப்பட்ட அனுகிரகம் உண்டு. குலதெய்வமாக குழந்தைகள் சம்மந்தப்பட்டது நிறைய பேருக்கு குழந்தைகள் காலகட்டமாக இருக்கும். குடும்பத்தில் புது நபர்னு சொன்ன இல்லையா, திருமண ரீதியாக குழந்தைகள் ரீதியாக வருகிற காலகட்டமாக இருக்குது. இப்போதான் பூர்வீக ரீதியான ஃபிக்ஸ்டு டெபாசிட், இன்சூரன்ஸ் வகையில் ப்ராஃபிட்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். மூத்த மற்றும் இளைய சகோதரர்கள் ஒற்றுமைகள், குடும்ப ஒற்றுமைகள் ஏற்படுகிற காலகட்டங்கள். இந்த நேரத்தில் இந்த ரிஷபராசிக்காரங்க பிஸ்னஸ் பற்றி பேசுகிற டீலிங் பேச்சு மாதிரி யாரும் பேச முடியாது. எடுத்து ட்ரம்ப்புங்கிறாங்க, நியூக்ளியர் வாருங்கிறாங்க, ரஷ்யா போர். நான் கேட்க உங்கள் பிஸ்னஸுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம்? நான் ரிஷபராசி கேட்டதான் சொல்ல ரெண்டு மூணு பேர் இப்படியே தான். இப்போ உங்கள் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் நிறைய டீவியேட் ஆகிற ஆகலாம். உங்களுக்கு ஒரு சுபமான சம்பாதிக்கிற காலகட்டம் வந்திருக்கு. தொழில் ரீதியாக ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரா பேச்சுவார்த்தைகளை விட்டுட்டு அகலக்கால் வைக்காமல் உங்கள் தொழிலை மட்டும் கவனம் செலுத்திட்டா இன்னும் பெட்டராக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி உங்கள் 10ஆம் வீட்டில் ராகு பகவான் இருந்து பல பிரம்மாண்டப்படுத்தணும், பெரிய லெவலில் கொண்டு போகணும்னு சிந்தனை கொடுத்துட்ருக்காரு. வெளி சம்மந்தப்பட்ட விட்டுட்டு நம்ம தொழிலை மட்டும் பாருங்கள். இது ஜென்ரலாக ஒரு அட்வைஸ்லாம் இல்லைங்க, என்னோடய ஜோதிட ரீதியாக சொல்கிறது. பட் உங்கள் கிரகங்கள் செய்யணும் இல்லையா? ஏன்னா இந்த நாள் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டங்கள், தொழிலை எக்ஸ்பேண்ட் பண்ணுங்கள். எங்கே வாங்குறது விற்கிறது, நம்பர் ஆஃப் கஸ்டமர் இன்க்ரீஸ் பண்ணுறது, உங்களை பப்ளிசிட்டி பண்ணக்கூடிய விஷயங்கள் என்ன, லாபங்கள் அதிகரிக்க என்ன பண்ணலாம், கடையில் என்ன புதுப்பிக்கலாம், ஏதோ வெளிச்சங்கள் வர்றதுக்காக லைட்டு மாட்டலாமா, இப்படி சிந்திங்க. இந்த நேரத்தில் ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் ஒருத்தர் பெரிய லெவலில் காம்படிஷன் இருக்குது, சர்வே பண்ணுறதுக்கு ரேட்டை குறைக்கிறது, வேறு ஊரில் போய் மெட்டீரியல் வாங்கிட்டு வர்றது, இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கார். இப்போ அந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள். ஏன்னா இது சம்பாதிக்கிற காலகட்டம், இந்த காம்படிஷன் வின் பண்ணி கொடுத்துரும். பொதுவாகவே தர்ம கர்மாதி யோகத்தில் பிறந்திருக்கீங்க, 11ஆம் இடத்துல சம்பாதிக்கிற காலகட்டம். பேச்சு தான் உங்களுக்கு ப்ளஸ்ஸு. இந்த நேரத்தில் அவுட் ஆஃப் பாக்ஸுங்கிற வேறு விஷயத்தை பேசி தொழில் ரீதியாக கொஞ்சம் டைமை வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். கொஞ்சம் கவனமாக தொழிலை மட்டும் ஃபோக்கஸ் பண்ண, கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன் வரும். ஏன்னா ராகு பகவான் விட மாட்டார் இல்லையா? ஒரு நேரத்தில் திடீர்னு ஷேர் மார்க்கெட்டும் பாரு, ரிஷபராசிக்காரங்க இப்போ பேசுகிற மாதிரி பேச மாட்டாங்க. அந்தளவுக்கு எல்லா விஷயம் பேசுவாங்க. இயற்கையாக பேச்சு திறமை உண்டு, பேச்சால் வசீகரிக்கும் தன்மை உண்டு. ஆனால் இன்றைக்கி தொழிலை மட்டும் பார்க்க சொல்கிறது தான் முக்கியமாக, ரொம்ப முக்கியம். பொதுவாகவே வேலை இடத்துல ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. வேலையில் ப்ரமோஷன் கிடைக்க, சம்பள உயர்வுகள் கிடைக்க காலகட்டங்கள். உங்களை இது எல்லாத்தையும் உங்களை நம்பி வருகிற காலகட்டமாக இருக்கும். எல்லாத்துக்கும் உங்களை தான் கேட்பாங்க, பண்ணி கொடுங்க, இது பண்ணி கொடுங்க. பட் சம்பளம் பெரிய லெவலில் டெவலப் ஆகக்கூடிய காலகட்டம். ஒரு வேலை மாறலாமா, பண்ணால் டெவலப் ஆயிருமாலாம் தோணிட்டு இருக்குது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ராக்ரஸ் பண்ணுங்கள், ஜெயிச்சிருவீங்க. ஒரு சிலர் வெளிநாடு வெளியூர் வாய்ப்புகள்லாம் இருக்குங்க. அது பார்த்துட்டு தான் அனுப்பணும். குடும்ப சூழ்நிலையெல்லாம் பார்த்துட்டு, சொத்து சுகங்கள் இருக்குது, வீட்டில் எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்த்துட்டு தான் முடிவெடுக்கணும். அகலக்கால் வைக்க வேண்டாம். ஒரே ஒரு விஷயம் பார்த்து கவனமாக இருக்க சொன்னேன் இல்லையா? இப்போ அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும், கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு சில விஷயங்கள் கவனம் சொன்னால் ஹெல்த் வைஸ் இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண் பல் சம்மந்தப்பட்டது, இப்போ கண் சம்மந்தப்பட்டது வரும். என்ன சார் சுபகிரகம் தானே அப்படின்னு, இப்போ கண் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் வரும். மங்களாக இருக்கிறது, கண்ணாடி போடுறது, ஒரு சில க்ரீம்லாம் போட்டு அலர்ஜி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஒரு சிலருக்கு மலச்சிக்கல்கள் தொந்தரவு. இப்போ இதெல்லாம் கவனிக்கணும். அதோட உங்கள் தாயின் உடல்நிலையை கவனிக்கணும். பொதுவாகவே இந்த நேரத்தில் முதுகு வலி, கழுத்து வலின்னு வந்துட்டுருக்கு. தாயின் உடல்நிலைகள் ஹெல்த் வைஸ் பார்க்கணும். ஆல்ரெடி ஹெல்த் வைஸ் கொஞ்சம் டெவலப் ஆன நேரத்தில் இப்போ கொஞ்சம் சின்ன சின்ன விரை செலவு வரும். இதில் கவனமாக இருந்துக்கங்க. பயன்படுத்துறதுலாம் ஒரு அவேர்னஸ் ஆகலாம். இப்போ நீங்கள் என்ன கோயில் வழிபாடு, பொதுவாக அஷ்டலட்சுமி வழிபாடுகள் ரொம்ப சிறந்தது. சுயம்பர பார்வதி மந்திரம், சுயம்பர பார்வதி மந்திரம் அப்படின்னா திருமணத்துக்கு ரொம்ப நல்ல சுபமாக இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வழிபட வேண்டியது மாரியம்மன் வழிபாடு ரொம்ப நல்லா இருக்குது. இது மட்டும் வழிபட்டு பாருங்கள், நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும். இதில் மாணவர்களுக்கு இப்போ தான் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் அவங்க அப்டேட் பண்ணக்கூடிய, வீட்டில் உட்காந்து படிக்கக்கூடாதுன்னு சொன்னேன். ஒரு சில வெளிநாடு படிக்கிற IELTS, டோஃபில்லாம் கொஞ்சம் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்க அந்த மாதிரி படிப்புகள் ரொம்ப நல்லபடியாக இருக்குது. பொதுவாக இன்டீரியர் சம்மந்தப்பட்டது, கவரிங் ஐட்டம், இல்லை கோல்டு ஆர்னமெண்ட் சம்மந்தப்பட்டது, சினிமா துறை, டிசைனிங், இந்த பேங்கிங் செக்டாரு, கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனில் இருக்க ரிலேட்டட் ஆர்கனைசேஷன்லாம் சூப்பராக இருக்குது. எது யார் கவனமாக இருக்கணும், மோட்டார் வாகனம் சம்மந்தப்பட்ட மோட்டார் துறையில் இருக்கிறவங்களுக்கு, இந்த வெளிநாட்டிலிருந்து திருப்பி வரலாமா வேண்டாமான்னு இருக்கிறவங்க கொஞ்சம் பார்த்துக்கணும். அவங்க கொஞ்சம் பார்க்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. சட்டத்துக்கு டீலிங் ரிலேட்டடாக எல்லாமே பண்ணுறாங்க. இல்லீகலாக இருந்தால் தான் பிரச்சனை. பட் சட்டம் சம்மந்தப்பட்டு இருக்கும்போது ப்ராப்ளம் வராது. இந்த ரியல் எஸ்டேட் இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் பணம் லாக் ஆகிற மாதிரி இருக்குது. பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது பார்த்துட்டு பண்ணுங்கள். டாக்குமெண்ட்டு வில்லங்கம் இருக்கிற டாக்குமெண்ட்டை இப்போ தொடாதீங்க. மற்ற காலத்துலாம் கிளியர் ஆயிரும். இந்த நேரத்தில் வில்லங்கம் இருக்க வேண்டாம். ரைட். வேறு கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.
செப்டம்பர் 2025 2025 எத்தகைய ஒரு மாதமாக ரிஷபராசிக்காரர்கள் இருக்குன்னு பார்க்கும்பொழுது, ரிஷபராசியோட அதிபதியாகிய சுக்கிரனே பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு செப்டம்பர் 15ஆம் தேதிக்கு மேலே மாறுகிறது. புதனும் சூரியனும் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 15க்கு அப்புறம் செகண்ட் ஹாஃபில் 4ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துக்கு மாறுறார். ஸோ இதெல்லாமே நல்ல ஒரு மாற்றமான ஒரு அமைப்பு கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு கொடுக்குதுங்க. 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராசி அதிபதி 4க்கும் 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனும் புதனும் 5க்கு வருவது அருமை. அதே சமயத்தில் செவ்வாய் வந்து சனியின் பார்வை பெற்று இருக்கும் பொழுது அது வந்து இப்போ குருவின் பார்வை பெற்று 6ஆம் இடத்துக்கு வருகிறார். இதுவும் பரவாயில்லை. ஸோ செப்டம்பர் மாதம் ரிஷபராசிக்காரர்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது நல்லா அந்த வீடு, இடம், தொழில், வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நிறைய மாற்றங்கள், பாசிட்டிவான மாற்றங்கள்லாம் 4ஆம் இடத்துல சூரியன் புதன் இருப்பதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றத்தை, நல்ல ஒரு உயர்வை, கொஞ்சம் அதுலெல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவான சில விஷயங்கள் வரக்கூடிய அமைப்புகள் வந்து கண்டிப்பாக உண்டு. அதே சமயத்தில் ராசி அதிபதி வந்து செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துக்கு போய் திக்பலம், அதாவது நல்ல ஒரு இடத்துக்கு போய் 10ஆம் இடத்துக்கே பார்க்கும் பொழுது ஒரு நல்ல அமைப்பு. செப்டம்பர் மாதம் வந்து ஓரளவுக்கு நல்ல டிரான்சிஷனரியாக மாத கிரகங்களாகிய சூரிய, புதன், செவ்வாய், சுக்கிரன் எல்லாமே ஓரளவுக்கு நல்ல பொசிஷனில் இருக்கிறதுனால ஒரு ஸ்மூத்தான ஒரு திங் வந்து ரிஷபராசிக்கு கொடுக்கும். அது பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து செகண்ட் ஹாஃப்ல இருந்து குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை தேவைப்படும். ஏன்னா சனியின் பார்வை பெறுகிறார் புதனும் சூரியனும். ஸோ குழந்தைகள் விஷயங்கள், பூர்வீக விஷயங்கள், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வந்து சில பிரச்சனைகள் வருவதனால நம்ம அதில் கொஞ்சம் அக்கறை கொள்ளணும். உங்களுக்கு தசாபுக்திகளும் கொஞ்சம் 5ஆம் வீட்டு தசாபுக்திகள் போகும்பொழுது ஒன்றுமே நம்ம சொல்கிறது வந்து கரெக்டாக வரும். ஸோ 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த அமைப்பு வந்து சனி சூரியன் பார்க்கும் பொழுது கொஞ்சம் செகண்ட் ஹாஃபில் குழந்தைகளுக்காக கொஞ்சம் மெனக்கெடுவது அது மாதிரி விஷயங்கள் வருமே ஒழிய, பட் செவ்வாய் வந்து மாறி 6ஆம் இடத்துக்கு வந்து குரு பார்வை பெறுவது வந்து அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தில் இதுவரை கொஞ்சம் பிரச்சனையாக கருத்து வேறுபாடாக இருந்தது கொஞ்சம் பரவாயில்லையாமல் இருக்கும். ஏன்னா குருவின் பார்வையில் வந்து செவ்வாய் வரும்பொழுது கொஞ்சம் பேட்சப் பண்ணக்கூடிய அமைப்புகள், கருத்து வேறுபாடுகள் குறைந்து கொஞ்சம் இணக்கமாகக்கூடிய அமைப்புகள்லாம் குடும்பத்தில் மனைவியாக இருந்தால் கணவன், கணவியாக இருந்தால் கணவனாக இருந்தால் மனைவி, அது மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் எதிர்பார்க்கலாம். பட் தசாபுக்திகள் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத வச்சு தான் ஒன்றுமே துல்லியமாக சொல்ல முடியும். பட் பொதுவாக சொல்லும் பொழுது அந்த செவ்வாய் கிரகத்துக்கு வந்து குரு பார்வை பெறுவது நல்லது. இதுவரை வந்து சனியால் பாதிக்கப்பட்டிருந்தார் கண்ணியில், அதுக்கு பிடிக்காத கன்னி வீட்டில். ஸோ குழந்தைகள் விஷயத்தில் அக்கறை வேணும். அவங்களுக்காக ஹையர் ஸ்டடீஸ்க்கு சேர்த்துருக்காங்க, பணம் லோன் வாங்கி அவங்கள ஏதோ வெளிநாடு அது மாதிரி அனுப்புறது, அது மாதிரி விஷயங்கள், அவங்களுக்கு ஏதோ ஒன்று அமைச்சு கொடுக்குறது பிஸ்னஸ், அது மாதிரி அதிலெல்லாம் கொஞ்சம் மெனக்கெட வேண்டியதாக இருக்கும். உடம்பு உபாதைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் நம்ம வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். அப்படி தான் இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துலேயே வந்து சனி இருக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு அருமையான ஒரு அமைப்பு. கடந்த 5 மாசமாவே கொஞ்சம் சனியின் சப்போர்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கு ரிஷபராசிக்கு. குரு 2ஆம் இடத்துல இருந்து தனலாபங்கள், பணப்புழக்கத்தை வந்து அதிகப்படுத்தி நல்லாவே ஓரளவுக்கு பண்ணிட்டு இருக்கார். 8ஆம் வீட்டை வந்து குரு பார்க்கறதுனால கொஞ்சம் வெளி மாநிலம், வெளிநாடு அது மாதிரி போகக்கூடிய அமைப்பு சட்டு சட்டுன்னு நமக்கு சம்டைம்ஸ் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. நல்லாவே இருக்கக்கூடிய அமைப்புகள். அதாவது ஒரு பக்கம் வந்து ஃபினான்ஷியல் விஷயங்கள், தொழில், வேலை கொஞ்சம் டெவலப்மெண்ட் இருக்கும். அதே சமயத்தில் உறவுகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில், அது கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், கூட பிறந்தவங்க, அதே சமயத்தில் குழந்தைகள், பெற்றோர்கள், அது மாதிரி விஷயத்துக்காக கொஞ்சம் மெனக்கெடுதல், அவங்களுக்கு கொஞ்சம் பார்த்துக்கிறது, அவங்களுக்காக வந்து நம்ம செலவு பண்ணுறது, ஹாஸ்பிட்டல் செலவு, மற்ற சப்போர்ட்லாம் பண்ணக்கூடிய அமைப்புகள் வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ஒரு மாதிரியாக காட்டக்கூடிய அமைப்புகள் உண்டு. இது பார்த்திங்கன்னா சீனியர் சிட்டிசனாக இருக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் குழந்தைங்களுக்கு வந்து அவங்களுக்கு வேணுங்கிற சொத்து பண்ணி கொடுக்கறது, அதுலாம் கொஞ்சம் சிரத்தையாக கொஞ்சம் மெனக்கெடுதலாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா படிக்கிற அமைப்பு வந்தாலும் அப்பப்போ டிஸ்ட்ராக்ஷன், சனியின் பார்வை சூரியனோட சேர்ந்து பாவத்துவமாக வரும்பொழுது கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன், வயசுக்கேற்ற அந்த டிஸ்ட்ராக்ஷன்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால் செப்டம்பர் மாதம் கொஞ்சம் குறிப்பாக செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களோட இருக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் நேர்த்தியாக இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்னும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி நீங்கள் படித்தாதான் கொஞ்சம் நல்லாவே வந்து படிக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ மற்றபடி ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இல்லத்தரசிகளுக்கு வந்துங்கன்னா ஓரளவுக்கு இதுவரை இருந்த சுணக்கங்கள் போய் ஓரளவுக்கு வசதி வாய்ப்புகள் பெருகி குடும்பத்தில் கொஞ்சம் சுமூகமான ஒரு சூழ்நிலை வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக அந்த செவ்வாயின் மாற்றம் இருக்குது. அதே சமயத்தில் குழுக்கள் வாங்கல் வர வேண்டிய பணம் வந்து டக்குன்னு ஒரு வர மாதிரியும், போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து காசாக்கக்கூடிய அமைப்பு, லிக்விடேட் பண்ணக்கூடிய அமைப்பு, பெருத்த லாபம் பெறக்கூடிய அமைப்பு. ரிஷபராசிக்காரர்களுக்கு குருவின் சஞ்சாரம், சனியின் சஞ்சாரம், ராகு கேதுக்கள் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல ராகுவும் 4ஆம் இடத்துல கேதுவும் இருக்கும் பொழுது தொழில் வேலையில அதிகமான சேஞ்சஸ், அதிகம் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு ஆக்டிவிட்டி நடக்கக்கூடிய அமைப்புகளும் போயிட்டே தான் இருக்கும். அது குறிப்பாக ராகு திசை கேது திசை நடக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நிறைய சேஞ்சஸ் கரியரில், ப்ரொஃபைல் மாறுறது, அது மாதிரி அமைப்புகள்லாம் கட்டாயம் போகும். ஸோ இது மாதிரி ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரமும் மாத கிரகத்தின் சஞ்சாரமும் இருக்கும் பொழுது குரு பாருங்க 8ஆம் இடத்தை பார்க்கிறார், 6ஆம் இடத்தை பார்க்கிறார், அப்புறம் 10ஆம் இடத்தை பார்க்கிறார். ஸோ வேலை நிமித்தமாக நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, ட்ராவலிங்கு, அதனால் கடன் படுதல், கடன் மூலமாக சில விஷயங்கள் செய்தல், குடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் ஒரு மாற்றி அமைத்தல், அது மாதிரி மூலமாக தான் பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க பணம், பேங்க் லோன் அது மாதிரி வச்சு நம்ம டெவலப் ஆகுறது, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் நல்லா ஈஸியாக நடக்கக்கூடிய ஒரு தருணமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்குது. ஸோ எல்லா வயதினர்களுக்கும் இந்த செப்டம்பர் மாதம் வந்து குறிப்பாக அந்த செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு காங்கிரீட்டாக சில விஷயங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, கொஞ்சம் மெனக்கெடுதல், நம்மளோட உறவுகளுக்காக சில அக்கறையாக சில சில செயல்பாடுகள் செய்து அவங்களுக்கு சில நல்லது செய்யக்கூடிய அமைப்புகளும் உண்டு. அதே சமயத்தில் உங்கள் வேலை தொழிலையும் ஓரளவுக்கு நல்ல குரோத் ஆகக்கூடிய அமைப்புகளும் இந்த மாற்றங்கள், சூரிய புதன் மாற்றங்களும் இந்த சுக்கிரனோட பெயர்ச்சியும் வந்து கண்டிப்பாக உறுதி செய்கிறது. ரியல் எஸ்டேட் அது மாதிரி துறையில் இருக்கிறவங்க, மெடிக்கல் துறையில் இருக்கிறவங்க, அதே சமயத்தில் கேட்ரிங் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய அமைப்புகள் வந்து இந்த குருவின் பார்வை வந்து செவ்வாய் மேலே விடுவது வந்து கண்டிப்பாக உண்டு. யார் வெளிநாடு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க, விசா வாங்கா எதிர்பார்க்குறாங்க, ஒரு பெர்மனன்ட் ரெசிடென்ட் ஆகணும், ஒரு வெளிநாட்டில் இருக்கிறாங்க பெர்மனண்ட்டாக ஆகணும், ஒரு சிட்டிசன்ஷிப் ஆகணும், அது மாதிரிலாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு கட்டாயம் உண்டு. ஏன்னா குருவே 8ஆம் இடத்தை பார்த்து அவரோட வீட்டையே அவர் பார்ப்பது மிகப்பெரிய ஒரு தன்மையாக இருப்பதனால அது கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ ஓவராலாக பல விஷயங்கள் சாதகமாகவும் சில விஷயங்கள்ல வந்து நீங்கள் அக்கறையுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டிய ஒரு மாதமாக செப்டம்பர் 2025 ரிஷபராசிக்காரர்களுக்கு வருகிறது.
வணக்கம் அன்பு ரிஃப்ளெக்ட் ஆன்மீக அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவான். ரிஷபராசியில் இப்பொழுது நம்மளுடைய நேயர்கள் பல கேள்விகள் கேட்டிருந்தாங்க போன முறை. அதில் இந்த முறையை பொறுத்தவரையும் உங்களுக்கு என்ன சொல்ல வேண்டியிருக்கிறது என்றால், பொருளாதாரத்தை பற்றி தான் நீங்கள் அதிகமாக கேட்குறீங்க. ஆமாம், உங்களுடைய ராசி பொருளாதாரத்திற்காகவே நீங்கள் பிறந்தவங்க. பூமியில் வந்து பொருளை தேடுவது, படித்து தேடினாலும் சரி படிக்காமலே தேடினாலும் சரி, பொருளாதாரம் என்பது உங்களுக்கு பொருளாதாரமும் பொருளாதாரத்தினால் உங்களுக்கு கௌரவமும் கிடைக்கும். படித்தவங்களை வச்சு வேலை வாங்குகிற ஒரு தன்மை வாய்ந்த ராசி தான் இந்த ரிஷபராசி. உங்களை பொறுத்தவரையும் இந்த 4ஆம் இடத்தில் இருக்கிற சூரிய பகவான் இந்த ஆவணி மாதத்தில் என்ன செய்வார் என்றால், நீங்கள் வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக போகணும். திடீர்னு காற்று இல்லாததும் போகலாம், இல்லை அதிக காற்றுனால ஸ்லிப்பாகவும் விழுவறதுக்கு இருக்குது, இல்லை திடீர்னு எதிர்பாராத விதமாக வேறு ஏதாவது வந்து குறுக்க விழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரியவங்களுடைய சொல்ல கொஞ்சம் மதித்து நடங்க, அதுவும் உங்களுக்கு பாதுகாப்பை தரும். பொதுவாகவே இந்த மாதத்தில் உங்களுடைய செயல்திறனானது மிக அருமையாக இருக்கும். உங்களுக்கு 8க்குடைய குருவு 2இல் இருந்தாலும் கூட உங்களுடைய 11க்குடைய குரு அந்த இடத்தில் இருப்பதனால் உங்களுக்கு ஒரு சிறு சிறு சிரமங்களுக்கு இடையில பொருளாதார வளர்ச்சியும் பொருளாதார வரவும் உங்களுக்கு இருக்கும். ஒரு குடும்பத்தில் வந்து திருமணம் போன்ற நிகழ்ச்சிகள்லாம் செய்வதற்கு இந்த மாதம் ஒரு அடிப்படை நிகழ்வுகள் நகரும், அதை நீங்கள் செயல்படுவீர்கள். ஏனென்றால் சில நேரங்களில் சில கல்யாணங்களை வச்சுட்டு அவஸ்தைப்படுவாங்க. அந்த சூரியனும் கேதும் சேர்ந்திருப்பதனால் திடீர்னு சூழ்நிலைகளே மாறிவிடும், அப்படியும் செஞ்சு விட்டுரும். ஆகையினால் இந்த ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரை இந்த ஆவணி மாதத்தில் மிக மிக சாமர்த்தியமாக செயல்பட வேண்டும். பொதுவாகவே இயற்கையாகவே உங்களுக்கு சாமர்த்தியம் என்பது உண்டு. ஆனாலும் பெண்களுக்கு உடலுக்குள்ள ஏதேனும் பிரச்சனை வரும். நீங்கள் இந்த ஒரு 20 வயசுலேருந்து ஒரு 32 வயசு 40 வயசு இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தை நீங்கள் பாருங்கள். உங்கள் date of birth, time of birth, place of birth கொடுத்து அதனுடைய நுட்பத்தை கேட்டு சரியான விளக்கத்தை தெரிஞ்சுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய இன்னல்களை எப்படியெல்லாம் தடுக்கலான்ற அந்த வழிமுறைகளை புரிஞ்சு அதன்படி நீங்கள் சென்றால் இந்த ஆவணி மாத பலன் உங்களுக்கு சீரும் சிறப்புமாக இருக்கும். உங்களை பொறுத்தவரையில் எதையும் துணிஞ்சு செய்வாங்க. செய்யறதுக்கு முன்னாடி பல திட்டங்கள் போட்டு தான் செய்வீங்க. அவங்கவுங்க ஜாதகப்படி அந்த திட்டமானது எப்படி நடக்கிறது என்பதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் அந்த இடத்துல சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி வயதிற்கு ஏற்ப படிக்கிற பிள்ளைங்களாக இருந்தால் அவங்களுடைய குணம், இந்த பேக்கு கிழிஞ்சு போகலாம், இல்லை பேக்கை அறுந்து போகலாம், யாராவது பின்னாடி இருக்க பசங்க பிடிச்சி இழுத்து அதனால் கீழே விழுந்து எழுந்திரிக்கலாம். இப்படிப்பட்ட சிறு இடையூறுகளும் வரும். நீங்கள் ஒரு மண்டபத்துக்கு போகிறீங்கன்னா அங்கே தடுமாறி விடலாம். வீடு கட்டுறீங்கன்னா வீடு கட்டினது நின்று போகலாம். இல்லை நீங்கள் போட்ட பிளானை கொஞ்சம் மாற்றி அமைக்கலாம். இப்படியெல்லாம் இந்த ரிஷபராசிக்கு இப்பொழுது நடக்கும். உங்களுடைய நல்ல வார்த்தையினால் நீங்கள் நல்லதும், சில சில வார்த்தையினால் இருவர் ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா அதில் நடுவில் பூந்து பேசாத இருந்தால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் அதுக்கு நான் இப்போ பூந்து அவங்களுக்கு அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்லி அதனால் நீங்கள் அவங்க எதிர்பார்த்து அது நடக்கலைன்னா அது அவங்களுக்கு கோவம் வரும். அதனால் உங்களுடைய பாதிப்புகள் உங்களை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். ஆகையினால் அவ்வாறு அதுபோல் இல்லாமல் உங்களை நீங்கள் மிகவும் சிறப்பாக சரியான முறையில் எடுத்து செல்வது போல் நீங்கள் செல்வதற்கு உங்களை தான் நீங்கள் வழிபடுத்திக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு நல்லது என்று சொன்னால் நீங்கள் அதிக திட்டங்கள் இடாமல் உங்களுக்கு உள்ளதுக்கு தகுந்தது போல் உங்களுடைய பொருளாதாரத்திற்கு ஏற்ற போல் எந்த திட்டங்களும் இடுங்க. உடனே செஞ்சாகணும்னா அவசரப்பட்டு போய் கை காலில் அடிபடாதீங்க. இந்த நேரத்துக்கு உங்கள் உடல்லையும் உங்களுடைய உள்பாகத்தில் உடலுக்குள் இருக்கும் பாகத்தில் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் இருப்ப நீங்கள் உங்களை தக்க வச்சா சிறப்பாக இருக்கும். அவசரப்படாதீங்க. பிறர் சொல்லுவாங்க, ஆனால் அதை கேளுங்க. ஆனால் அதை கேட்டுட்டு அதுபடியே வாழணும்னு நினைக்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு சிறப்பு அம்சங்களும் நீங்கள் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தை பொறுத்து இருக்கும். உங்களுடைய விருப்பத்தை தெளிவாக தெரிந்து கொள்ள எங்களை அணுகும்போது உங்களுடைய date of birth, time of birth, place of birth வாங்கி அதன் மூலமாக கணித்து உங்களுக்கு நல்ல பலனை தெளிவாக கூறுவோம் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.